ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கனமழையின் காரணமாக அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று அப்பளம் போல நொறுங்கி விழுந்தது. இந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம்.
अरे अल्लाह का शुक्र है दूसरे मकानों पे नहीं गया। चलो यार अल्लाह का शुक्र है, अल्लाह का, अरे अल्लाह का शुक्र है दूसरे मकानों पे नहीं गया।
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். இந்த கட்டிடம் விழும்பொழுது அதில் யாரேனும் இருந்தார்களா? அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது? தகவல்கள் என்ன?
வணக்கம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. கனமழையின் காரணமாக சாலைகள் பல நீரில் மூழ்கி இருப்பதோடு போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடினமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 4 நாட்களுக்கு அங்கு கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் தொடர் கனமழையின் காரணமாக ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் பகுதியில் உள்ள பர்கோத்தான் என்னும் பகுதியில் கல்யாண்ஜி கா ராஸ்தா என்ற பகுதியில் 4 மாடிகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று திடீரென அது சரிந்து விழுந்தது. அப்பளம் போல முதலில் அந்த கட்டிடத்தினுடைய சுவர் சரிந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மேலும் பெரிய விபத்துகள் ஏற்படுவதை தவிர்க்கும் விதமாக உள்ளூர் நிர்வாகத்தின் சார்பில் ஒட்டுமொத்த கட்டிடமும் இடித்து தகர்க்கப்பட்டது. இது இடிந்து விழுவதற்கு முன்பாக அந்த கட்டிடத்தில் இருந்த 15க்கும் மேற்பட்ட நபர்கள் பாதுகாப்பாக அப்புறப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டனர். இதன் காரணமாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டதோடு இதில் பெரிய அளவில் யாருக்கும் காயமோ அல்லது உயிரிழப்போ ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரைட், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.